Nool kaanchi நேயர்களுக்கு இனிய வணக்கம். தோழர்களே, சான்றோர்களே, ஒரு இனிமையான மகிழ்ச்சியான செய்தி. நம்மளுடைய நூல் காஞ்சி வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் 6ஆம் தேதி 2024 தொடங்கப்பட்டதுங்க. பொதுமக்களோட ஆதரவோட கோவை வாலாங்குள பூங்கால மாலை 3 மணிலிருந்து 5 மணி வரைக்கும் நாங்கள் யூடியூப் மூலமாக இலக்கிய நிகழ்ச்சிகள்லாம் நடத்தக்கூடிய அந்த நிகழ்வை தொடங்கணும். அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருடம் நிறைவு ஆயிடுச்சு. இப்போ இரண்டாவது வருடத்தை நோக்கி எங்க பயணம் போயிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 60,000 பார்வையாளர்களை கொண்ட சேனலா எங்களுக்கு இருக்குது. சப்ஸ்கிரைபரும் அதுபோல் கூடிக்கொண்டே இருக்கிறது. எல்லாம் நீங்கள் கொடுத்த அந்த ஆதரவும் தான். அதற்கு உங்களுக்கு எங்களுடைய நூல்காஞ்சியின் சார்பாக மனமாற வாழ்த்துக்கள். எங்களுடைய ஆண்டு விழா ஆகஸ்ட் 10 வரும் ஞாயிறு 2025 முதலாம் ஆண்டை நிறைவு செய்வதற்கான விழா எடுக்கிறோம். அதாவது நூல்காஞ்சி இலக்கிய பேரவை, நூல்காஞ்சி இணையதளம், இந்த இரண்டுக்கும் சேர்ந்து விழா எடுக்கிறோம். அந்த விழாவில் ஒரு அரங்கத்தில் நாங்கள் வைத்திருக்கிறோம். அந்த அரங்கம் வந்து பாத்தீங்கன்னா கோவை சௌரிபாளையத்தில் இருக்கக்கூடிய சண்முக பிரியா மருத்துவமனை கம்பன் கலைக்கூட அரங்கத்தில் பரதநாட்டியம் நிறைய நிகழ்ச்சிகள். அன்று சிறப்பு விருந்தினராக திரு வள்ளிப்பனையா அவர்களும், தலைமை தாங்குவதற்காக மருத்துவர் கு சுப்பிரமணியம் ஐயா அவர்களும், முன்னிலை வைப்பதற்காக திரு வழக்கறிஞர் ஐயா அவர்களும் வந்து அந்த விழாவை சிறப்பு செய்ய இருக்கிறார்கள். அதுபோல் நிறைய தமிழ் சான்றோர்களை நாங்கள் அழைத்திருக்கிறோம். இதுபோல் பார்வையாளர்களாக நீங்கள் அனைவரும் எங்களுடைய சேனலை மென்மேலும் வாழ்த்த வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி தோழர்களே. இப்போ நம்ம செய்திக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, நாங்க தொடர்ந்து சங்க இலக்கியங்களை மட்டும்தான், இலக்கிய செய்திகளை மட்டும்தான் எங்க சேனல்ல பதிவிடுவோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம தொடர்ந்து இந்த இன்னா 40 பற்றி பார்த்து வருகிறோம். இந்த இன்னா 40ங்கிறது துன்பத்தை மட்டுமே அடிப்படையாக கொண்டு வர்ணிச்சு எழுதப்பட்ட நூல். ஏன்னா நமக்கே 1000 பிரச்சனை, அதுல ஒரு பிரச்சனை கொடுக்குற கஷ்டம் கொடுக்குற நூலையா படிக்க முடியும்? ஆனாலும் அந்த இன்னா 40 படிக்கும் அளவுக்கு தூண்டிய நூல் தான் அந்த நூல். அதுல வந்து நம்ம 2 செய்யுள சொல்லிட்டோம். இன்னைக்கு அந்த வகையில இது மூன்றாவது செய்யுள். போன செய்யுள்ல என்ன சொன்னங்கிறது ஒரு சின்ன மேற்கோளிட்டு காட்டுறேன். கணவனும் மனைவியும் வீட்டுக்குள்ள சண்டை போட்டுட்டே இருந்தாங்கன்னா அது குடும்பம் செழிக்காது அப்படிங்கிறத பத்தி சொன்னோம். அதற்கு அவர் உவமையாக சில எடுத்துக்காட்டுகளை சொல்லியிருந்தார். இந்த வாரம் அது எதை அதை தொடர்ந்தே தான் வருது. இப்படி கணவனும் மனைவியும் வீட்டுக்குள்ள சண்டை போட்டுட்டே இருக்கனால அந்த குழந்தைகளுடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஏன்னா ஒரு வீடுங்கிறது கோயிலுக்கு சமங்க. அந்த கோயிலுக்கு சமமான வீட்டுல இருந்துகிட்டு கணவனும் மனைவியும் அப்படியே எந்நேரமும் வசை சொற்களால் அடித்தால் கூட காயமாறிவிடும். சொற்களால் பேசி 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 இந்த சொல்லுவாங்க பாருங்க, சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்தாங்கிற மாதிரி ஆகி போயிடுறது. அப்படித்தான் நீங்க ஊதி யாரை கெடுக்கிறீங்கன்னா இங்க நீங்கள் பெற்ற குழந்தைகளையே கெடுக்கிறீர்கள். அதான் இந்த இன்னா 40 சொல்லு, எப்படி சொல்லுது பாருங்க. இன்னா 40 எப்படி சொல்லுது பாருங்க. உங்கள் குழந்தை நல்லபடியாக வளர வேண்டும் என்றால் இதை நீங்கள் தொடர வேண்டும் சொல்லுது. அதனுடைய செய்யுள் வரிகளை சொல்லிடுறேன். கொடுங்கோன் மர மன்னர் கீழ் வாழ்தல் இன்னா நெடுநீர் புனையின்றி நீந்தல் இன்னா கடுமொழியாளர் தொடர்பின்னா வின்னா தடுமாறி வாழ்தல் உயிருக்கு அப்படின்னு எழுதுறாருங்க. அதாவது என்ன விளக்கம்னு கேட்டீங்கன்னா, வீடா இருந்தாலும் ராஜ குடும்பமாக இருந்தாலும் வீட்டுக்குள் அமைதி இல்லைன்னா அங்கிருந்து வளரக்கூடிய அந்த குழந்தை மனம் நல்லவை நாடி செல்லாது, நல்லதை செய்ய எண்ணாது. அவன் பருவம் வந்ததுக்கு அப்புறம் அவனுடைய காலம் எப்படி இருக்குன்னா, இன்னைக்கெல்லாம் நீங்க சொல்றீங்கல்ல, என் புள்ள என்ன கொண்டு போய் ஹாஸ்டல்ல சேர்த்திட்டான், என் புள்ள என்ன இன்னைக்கு பாத்துக்கிறது இல்ல, அப்படித்தான் வருவார்கள். இதுவே அங்க ஒரு அரசு குடும்பத்துல நடந்துருச்சுன்னு வைங்க, அந்த மன்னன் எப்படி இருப்பானா, நாட்டு மக்கள்லாம் மகிழ்ச்சியோட இருக்கிறதுக்கான எந்த வேலையும் பார்க்க மாட்டான். தன்னுடைய மகிழ்ச்சி, தன்னுடைய அந்த என்ன, தனக்கு சுயநலமாகவே இருப்பார், பொது நலமாக எதுவே இருக்க மாட்டார். இதைத்தான் அவர் சொல்லுகிறார். உங்கள் குழந்தைகளிடம் நீங்கள் பேசும் பொழுது அவன் எப்படி வந்துருவான், கடும் மொழி பேசக்கூடியவனாக வந்துருவான். அதான் சொல்ற பாருங்க, கடும் மொழியாளர் தொடர்பின்னா வின்னாங்கிறார். நீங்க வயதானதுக்கு அப்புறம் உங்க பையன்கிட்ட ஒரு மாத்திரை வாங்கிட்டு வான்னு கேட்பீங்க. அவன் சொல்லுவான், ஏன் உன்னால எந்திரிச்சு போய் வாங்கிட்டு வர முடியாது? இன்னைக்கு இது நடக்குதா இல்லைங்களா? இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, நாம் முன்னால் செய்த வினை இப்பொழுது பலன் தருகிறது. முன்னால் நாம் செய்த வினை இப்பொழுது பலன் தருகிறது. அதான் இதனுடைய அழகு. நீங்கள் அதை பொறுத்து தான் நம் வாழ்வு அமையும். அதான் நம்ம குழந்தைகிட்ட எப்ப நீங்க பேசினாலும் முடிந்த வரைக்கும் பேசாம இருந்தா ரொம்ப ஆபத்துங்க குழந்தை. அதுக்காக நம்ம குழந்தைகிட்ட பேசாம இருந்தா அது பேராபத்தில் முடிந்து விடும். குழந்தைகளிடம் பேசுங்கள். இதைத்தான் வள்ளுவன் சொல்லுவார், நகை ஈகை இன்சொல் இகழாமை, இன்சொல் இகழாமை நான்கும் வகை என்ப வாய்மை குடிக்கு என்பார் வள்ளுவன். அதாவது நல்ல சொல்லை பேசுபவர்கள் குடும்பம் மென்மேலும் வளருவதை எவராலையும் தடுக்க முடியாது. உங்கள் குழந்தை நன்றாக வளருவதையும் எவராலையும் தடுக்க முடியாது. இதைத்தான் இன்னா 40 சொல்கிறது. நீங்க அப்படி வரக்கூடிய அந்த கடுமொழி பேசாமல் அவன் வாழ்ந்து விட்டால் வீட்டுக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது. இதை எங்கள் சேனலில் சொல்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்ததற்கு எங்களுக்கும் நன்மையாக அமையட்டும். எங்க சேனல் நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.